அறநெறி வழியினில் வாழ்ந்து காட்டிய அரசியர் மூவரும் யாகத்தின் பயனாய் அம்புவி தன்னில் திருவுடை மாதராய் அகிலம் வாழ புதல்வரைத் தந்தனர். பிறந்தனர் பிள்ளைகள் புவியெல்லாம் வாழ்த்த பிறந்தனர் அங்கு கவலைகள் தீர்க்க. பிரமனைப் படைத்தவன் பிரமன் படைப்பாய் பிரபஞ்சம் மீதினில் வந்து பிறந்தான். பிரம்மனைப் படைத்தவன் பிரமன் படைப்பாய் பிரபஞ்சம் மீதினில் வந்து பிறந்தனன். வேள்வி செய்தவன் மனமது மகிழ வேதத்தின் உருவே ஒரு மானிடனாக. வேள்வி செய்தவன் மனமது மகிழ வேதத்தின் உருவே ஒரு மானிடனாக வேடம் தாங்கி கோசலை அன்னை வேதனை தீர்க்க உதிரத்தில் உதித்தாய். வேனிலான் போலும் எழிலினை உடையோய் வேள்வி செய்தவர் விரும்பிட வந்தோய். வேந்தன் மகனே உன்னை யாங்கு வேத முனிவர் ராமன் என்றனர். வேந்தன் மகனே உன்னை யாங்கு வேத முனிவர் ராமன் என்றனர். உந்தன் கையில் ஒலித்திடும் சங்கு உனது சோதரன் ஆனது இங்கு.
இந்த பிள்ளை
உத்தமி கைகேயி வயிற்றில் உதித்தான் உற்றோர் அவனை பரதன் என்றனர்.
ஆள் இல்லை.
பன்னகப் பாயாய் பரமனைச் சுமந்தவன் பரதன் பின்னொரு அனுஜன் ஆனான். பண்புடை சுமித்திரை மைந்தனை அந்த பன்னகராஜனை இலக்குவன் என்றிட்டார். பன்னகராஜனை இலக்குவன் என்றிட்டார். இனியாள் இளையாள் சுமித்திரை தனக்கு இலக்குவனோடு இன்னொரு மைந்தன் பிறந்தான். இளையோன் அவனே இறைவன் கையில் இயங்கிய சுதர்சன சக்கரம் ஆவான். சத்திய உருவே உன்னோடு இருந்து சத்துரு பயத்தினை நீக்கும் அந்த சக்கரன் தன்னை சான்றோர் தாமும் சத்துருக்கனன் என்றே அழைத்து மகிழ்ந்தனர். சக்கரன் தன்னை சான்றோர் தாமும் சத்துருக்கனன் என்றே அழைத்து மகிழ்ந்தனர்.